நீர் என்னோடு இருக்கும்படி நான் உமக்கு என் இருதயத்தை திறந்து தருகிறேன், என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி கூப்பிடுங்கள். இதுவரை ரட்சிப்பை, பாவ மன்னிப்பாய் ரட்சிப்பை பெறாதவர்கள் இருந்தால் இன்று இயேசுவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் எல்லா பாவங்களும் உங்களை கழுவி உங்களை சுத்தம் பண்ண அவர் இரக்கம் நிறைந்தவராக இருக்கிறார். இரக்கம் நிறைந்தவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது உங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு நல்ல நாள். ஒரு சிறு கூட்டமானாலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. இரண்டாவதாக வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவர் சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறார். போனில் எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணி சுகம் பெறுறாங்க. விசுவாசம் தான் குணமாக்கிறது. ஹல்லேலூயா. போனிலேயே அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு உள்ளத்திலே வரட்டும். இயேசு உள்ளே வரும்போது, பெரிய டாக்டர் உள்ளே வரும்போது, வெளிச்சம் வரும்போது இருட்டு ஓடுகிறது எப்படியோ, அப்படியே இயேசு உங்கள் உள்ளத்தில் வரும்போது உங்களுக்குள்ளே ஆளுகை செய்து உங்களை வேதனைப்படுத்துகிற, கஷ்டப்படுத்துகிற, துன்பப்படுத்துகிற, வியாதிப்படுத்துகிற, அடிமைப்படுத்துகிற பிசாசின் வல்லமைகள் ஓடி போகும். இயேசு உள்ளே வர இடம் கொடுங்கள். இயேசு உங்கள் உள்ளத்தில் வர இடம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். இப்பொழுது